ஐயா, உலகம் சுற்றும் வாலிபனுடைய இந்த இந்த விழாவில் கலந்து கொள்வதே தான் மிகப்பெரிய பெருமை.
ஆ.
மக்கள் வந்து எம்ஜிஆரோடு சேர்ந்து ஒன்றிடுறாங்க. அந்த பாத்திரத்தோட காரணம் என்ன அப்படின்னா, அவர் நல்லதையே சொல்லுவார், நல்லதையே செய்வார், நல்லதுக்காகவே கட்டளையிடுவார்.
ஆ.
எங்க வீட்டு பிள்ளை படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்யா, நான் உட்காந்துருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி மணலில் தான் உட்காந்துருக்கேன். அந்த கோழை எம்ஜிஆரை நம்பியார் போட்டு அடிக்காரு. முன்னாடி உட்காந்து மூசு மூசு மூசுன்னு அழுகிறாரு. அப்படி அழுகிறாரு. அடியா அடியா, உன் புருஷன் இப்போ வருவான்டா, அந்த எம்ஜிஆர் வருவாரான் அப்படின்னுக்கிட்டே இருக்காரு. இவரை அடி வாங்க முடியாமல் இவரும் மூசு மூசு அழுகு. திரும்பி பார்த்தா எல்லாரும் அழுகுறாங்க. அந்த எம்ஜிஆர் வந்தாரா இல்லையோ, இந்த ஆளை எந்திரிச்சு இருக்கிற ஆளை எல்லாம் மிதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடியா அப்படி அடி அப்படி அடி. அவங்களை ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை, அவங்க சந்தோஷமாத்த மிதியை வாங்கிக்கிறாங்க. சரி சரி ரெண்டு மிதியோட விடப்பா. எப்படி அந்த பாத்திரத்தோடு அவங்க ஒன்றிடுறாங்க.
உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.